Astro Bakthi Talks நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் மாசி மாதம், அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் ரிஷபராசியில் குரு வக்ர நிவர்த்தி ஆயிடுறார். இந்த மாதம் வந்து அதாவது தை இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிடுறார். அதுவும் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி தை மாதம் வக்ர நிவர்த்தி ஆனதுனால குரு ரெண்டாம் இடத்துல இருக்கார், அதாவது ரிஷபத்தில். மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன் மற்றும் புதன், மீனத்தில் சுக்கிரனும் ராகுவும். செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ அப்படின்னா இந்த மாதம் பிறந்து ஒரு பத்து நாள்லேயே, அதாவது இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் வக்கர நிவர்த்தி. ஆனால் மிதுனத்தில் இருக்கார். புதன் இந்த மாதம் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அது வந்து இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு. நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கிரன் வக்ரகதி அடைகிறார் மீனத்திலேயே. புதன் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வக்ரகதி அடைகிறார், அதுவும் மீனத்தில். சரி, இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பார்த்தோம்னா காஞ்சி விஜயேந்திர சரஸ்வதி ஜெயந்தி நடக்கிறது. இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மகா சிவராத்திரி, அதாவது பிரதோஷ காலம் மகா சிவராத்திரி மிகப்பெரிய ஏற்றம். இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மாசி அமாவாசை. பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மாசி மகம், அது வந்து பௌர்ணமியை சேர்ந்து வரும் மாசி மகம். ஏன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது டிகிரி, அதாவது சூரியன் கும்பத்திலையும் சந்திரன் வந்து சிம்ம ராசியிலையும் இருக்கக்கூடிய காலகட்டம். பௌர்ணமி வெளிச்சம் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, இதில் பிறந்தாள்னா ராஜாளும் ராஜா போய போல அவர்களுடைய வாழ்வு அமையும். சூரியனுக்கும் கார்த்தாலேருந்து சாயந்தரம் வரலும் உங்களுக்கு வெளிச்சம் இருக்கும். சந்திரனும் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறதுனால இரவு முழுவதும் வெளிச்சமாக இருக்கும். ஸோ ரிலேட்டிவ்லி பார்த்தோம்னா என்டையர் டே அண்ட் நைட் ரெண்டுமே ரொம்ப வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால தான் வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்கள், அதுவும் வந்து பௌர்ணமி காலங்கள்னும் பொழுது ரொம்பவும் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாசி மகம், அதாவது பௌர்ணமி காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் பெரிய ஆளுமை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு காரடையான் நோன்பு. காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மாசியும் பங்குனியும் கூடுறது அப்படின்னுவா. அதாவது கார் அப்படின்னா வந்து கருப்பு நிறம், இருண்ட இடம், யமலோகம், இதெல்லாம் குறிக்கக்கூடியது இந்த கார் அப்படின்றது. அடையான் அப்படின்னு கார் அடையான்றது, அடையான்றது அடைய மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவருக்குன்னு விரதம் இருந்து செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயம் இது. இந்த காரடையான் நோன்பு. நோன்பு நோற்பது பெரிய விஷயம். இதன் மூலியமாக தன்னுடைய கணவருக்கு ஆயுள் விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அவர்களுக்கு வந்து மாங்கல்ய பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. இதனால தான் கார் அடையான் நோன்பு அப்படின்னு பேரு. இந்த சாவித்திரியினுடைய கதையை சொல்வா, சத்யவான் சாவித்திரியினுடைய கதையை சொல்வா. அவர் வந்து சத்யவானுடைய உயிரை மீட்டு கொண்டு வந்தவள் அப்படின்றதுனால அந்த காரடையான் நோன்பு மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது. பங்குனி மாதத்தின் முதல் நாள் அன்னைக்கு பண்ணுறது. அதனால் பங்குனி பிறந்த உடனே அதை பண்ணுவாள். நார்மலி பார்த்தாலேனால் அந்த காரடையான் நோன்பு டைம் வந்து சாயந்தரம் அஞ்சரைலேருந்து ஆறரை வரும். அந்த டைம் வந்து நான் தனியாக போடுறேன் உங்களுக்கு. இதை தவிர பார்த்தோம்னா நார்த் இந்தியாவிலலாம் ஹோலி பண்டிகைன்றது விசேஷமாக கொண்டாடுவோம். ஹோலி பண்டிகைன்றது வந்து இப்போ ஒரு அதாவது பெண்கள் வந்து தன்னுடைய தமையன் தம்பி, அதாவது பிரதர்ஸ் எல்லாருக்குமே தம்பி தங்கைகள் தம் தம்பி அண்ணன்களுக்கு வந்து கயிறு கட்டி அவர்களிடம் சேவிச்சுட்டு அவர்கள்கிட்ட இருந்து பைசா வாங்கிட்டு அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதும், அவர்களுக்காக வந்து ரொம்ப வேண்டிக்கிறதும், அவர்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறதும் அவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆண்கள் பெண்களை வந்து தன்னுடைய என்ன சொல்கிறது சகோதரிகளாக பாவிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பண்டிகை இது வந்து ஹோலி பண்டிகையாக கண்டு கருதப்படுகிறது. இது வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபெமிலியர், மிகவும் அந்த கலர்லாம் கலர்ஃபுல் ஃபெஸ்டிவலாக இருக்கும், ரொம்ப ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம். சரி, இந்த மாதம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது மாசி மாதம் அப்படின்றத பார்ப்போம்.
சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியன். ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கார். இந்த மாதம் பார்த்தோம்னா உங்களுடைய உடல்நிலையில கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் வந்து எதிர்பாலினத்தவரை நம்புவது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத பேச்சுக்கள் கொஞ்சம் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது மிகவும் நல்லது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று மூல திரிகோண வீட்டில் இருக்காங்க. அதனால் உங்களுடைய பார்ட்னர், எதிர்பாலினத்தவர் இவங்கெல்லாம் ரொம்ப வந்து வலிமையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துல குரு வக்கர நிவர்த்தி அடைகிறார். இருந்தாலும் பத்து எட்டு இந்த பரிவர்த்தனை யோகம் வர்றதுனால வெளிநாடு போய் அதாவது வெளிநாடு போய் வியாபாரம் செய்கிறதோ, அதை தவிர வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்ய கிடைக்கக்கூடியதோ இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா உங்களுடைய அதியோகர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நாலு ஒம்போதின் அதிபதி, ஒரு திரிகோண கேந்திரத்தின் அதிபதியானவர் செவ்வாய். அவர் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கார் அப்படின்னும் பொழுது லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். எட்டு பத்து பரிவர்த்தனைன்றதுனால பத்தாம் இடம் வந்து ஆட்சி பெற்ற சுக்கிரனாக போகிறது. அதனால வந்து பரிவர்த்தனையில் ரெண்டு பேருமே ஆட்சி பெற்றதற்கு சமம், குருவும் சுக்கிரனும். இதன் மூலியமாக பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்தில் ஆட்சி பெற்றதுனால கண்டிப்பாக தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். செய்யக்கூடிய தொழிலில் அதுவும் வந்து பார்த்தாலேயானால் இந்த இது அழகு சாதன பொருட்கள், அழகு நிலையங்கள், அதை தவிர வந்து பெரிய ஆர்கிடெக்டாக இருக்கிறவங்க, சிவில் கான்ட்ராக்டர்ஸு, அதை தவிர வந்து கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் எடுக்கிறவங்க, அரசு அதிகாரிகள், அரசு உயர் அதிகாரிகள், அதை தவிர வந்து அரசியல்வாதிகள், இவர்களுக்கெல்லாம் வந்து வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இருந்தாலும் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. எதிராளிகளை நம்ப வேண்டாம், கூட்டாளிகளை நம்ப வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பொதுவாகவே இந்த மாத கிரகம்னு சொல்லக்கூடியது சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய், இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் மாதத்தை பற்றி பேசுவோம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் செவ்வாய் வக்கரகதியில் இந்த மாதத்தை பதினொன்றாம் இடத்துல ஆரம்பிக்கிறார். ஆனால் பதினொன்றாம் இடத்துல ஆரம்பிக்கக்கூடிய செவ்வாய் அவர் வந்து வக்கர நிவர்த்தியம் அடைஞ்சு விடுறார். அதாவது ஒரு பத்து நாள்லேயே இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பார்த்தேன்னா வக்கர நிவர்த்தியாய் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய காலகட்டமாக அமைப்போர். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா சுக்கிரனும் வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறதுனாலையும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனாலையும் அந்த அளவுக்கு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இருக்காது. தொழிலில் வந்து நிச்சயமான ஏற்றம் இருக்கும். வீட்டை விட்டு பிரிந்து சென்று கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு தொழில் மூலியமாக இருக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள பேச்சில் கொஞ்சம் அதீதமாக இருக்கக்கூடிய காலகட்டமும் கடுமையான பேச்சுக்களும் நீங்கள் சொல்லக்கூடியதை அடுத்தவர்கள் புரிந்து கொள்ளாத வண்ணம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் வந்து பிரச்சனைகளை கொஞ்சம் அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேசக்கூடியது எதுவாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சுட்டு பேசுறது ரொம்பவும் நல்லது. கணவன் மனைவியிடையே அண்டர்ஸ்டாண்டிங்கில் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் சுக்கிரனும் திடீர் பணவரவை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் அபரிமிதமான யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உலக இயலை சந்தோஷமாக அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுனால பிரச்சனைகள், கண்டக சனின்றதுனால பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தாயின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தை உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் சற்று அதாவது மருத்துவ மருத்துவத்திற்கு செலவு பண்ண வேண்டிய காலங்கள் நிச்சயமாக இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் போட்டித் தேர்வில் சற்று பின்னடைவு இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ஏன்னா எட்டாம் இடத்துல புதன் போய் மறைஞ்சாலும் நீச்ச பங்கம் அடைகிறதுனால கண்டிப்பாக படிப்பில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுப்பார்.
இந்த மாசத்துல வந்து உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். ஏன்னா மூணாம் அதிபதியே வந்து எட்டாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வெளிநாட்டு யோகம் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் சில நாட்கள் இந்த மாதத்தை தள்ளி வைக்கிறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம நாட்கள். சந்திராஷ்டம நாட்களில் வந்து புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் வந்து பண்ண வேண்டி இருந்தது அந்த காரியத்தை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அல்லி மலர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கொடுத்துட்டு போவோம். அது வந்து இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை நிச்சயமாக குறைக்கும். சந்திராஷ்டமம் எந்தெந்த எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்களில் சந்திராஷ்டம காலமாக இருக்குது. இந்த சந்திராஷ்டம காலத்தை தவிர மிச்ச நாட்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். இந்த மாதத்தில் வந்து இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கும். எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். தொழில் கூட்டு தொழிலில் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. முதலீடுகள் அதிகமாக போட தேவையில்லை. அது தவிர தொழிலில் பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, சொந்த தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும், அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, தந்தையின் மூலியமாக அபரிமிதமான சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு, தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், தந்தையின் உடல்நிலையில் பின்னடைவு இருக்கும், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், வெளிநாடு போய் படிக்கணும்னு மாற்றம் பார்க்குறவங்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த குரோதி வருஷம் மாதி மாசி மாதம் உடல் நலத்தை தவிர மிச்ச எல்லா விதமும் நல்லபடியாக இருக்கும். பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்கிறோம். கன்னி, உத்திரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன். ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா உங்களுக்கு பெரிய ஏற்றமான காலகட்டம். மாசி மாதம் குரோதி வருஷத்தில் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு வக்கர நிவர்த்தி அடையிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. இவ்வளவு நாளாக உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருந்திருக்கும். ஏன்னா கேது வந்து உங்களுடைய ராசியிலேயே இருக்கார். இந்த மாதம் மொத்தமும் கேது உங்களுடைய ராசியில் இருந்தாலும் குருவின் பார்வை உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு குழந்தை பிராப்தியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறார். அதனால் குழந்தைக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், திருமணமாகி ரொம்ப நாளாகி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு மூணு எட்டின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் அவர் வந்து பத்தாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கிறதுனால வெளிநாடு பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பும் வெளிநாட்டிலிருந்து திடீர் பண யோகமும் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்துல சனி, சூரியன் மற்றும் புதன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிநாதனும் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால போட்டித் தேர்வில் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எது எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். அதாவது கடன், புதிய, அதாவது ஆறாம் இடம்னு சொல்லக்கூடியது ருண ரோக சத்ருஸ்தானத்தை சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் வந்து புதிய கடன் வாங்கக்கூடியதும், கடனில் சற்று பின்னடைவு, அதாவது கடன் எல்லாமே எல்லா கடனும் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். ஏன்னா சனி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால, ஆட்சி பெற்ற சனின்றதுனால வாங்கக்கூடிய கடனை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதன் மூலியமாக பார்த்தேனால் உங்களுக்கு கடன் உடனடியாக, அதாவது எல்லா கடனும் நிறைவேறக்கூடிய, அதாவது கடன் கழியக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், அவரே வந்து பன்னெண்டாம் அதிபதி, பன்னெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் வரும். பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் சொல்லும். சூரியன் பார்த்தாலேயானால் ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு போய் வேலையில் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும், வெளிநாட்டில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், உங்களுடைய சீனியர் பர்சன், அதாவது உங்களுடைய பாஸோட சற்று பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பும், எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதனும் ஆறாம் இடத்துல இருக்கார். அவர் வந்து ஒரு பத்து நாளில் உங்களுடைய ராசிக்கு பத்து நாளில் பதினஞ்சு நாளில் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல போய் நீச்சமாறார், நீச்ச பங்கமாறார். அதன் மூலியமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், பார்ட்னர்ஷிப்பில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ராசிக்கு ரெண்டாம் அதிபதி அதிபதினு சொல்லக்கூடியவர் ஏழாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக திடீர் பணவரவு, எது எடுத்தாலும் வெற்றி, தனம் வந்து குமியக்கூடிய வாய்ப்பு, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர ஏழு ஒன்பதாம் அதிபதி பண பரிவர்த்தனை யோகம் அடைஞ்சிருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் தந்தையின் வழியாக நல்ல ஒரு சொத்துக்கள் வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் தந்தையின் வியாபாரங்கள் உங்களுக்கு கையகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சப்தமத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனாலையும் பரிவர்த்தனை யோகத்தில் குரு வர்றதுனாலையும் திருமண யோகம் வரக்கூடிய காலகட்டம் இந்த மாதத்தில் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஏழாம் இடத்துல வந்து சுக்கிரன் அதாவது உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். வக்கரகதி அடைந்தாலும் ராகுவோட சேர்ந்து இருக்கிறதுனால அபரிமிதமான ராஜயோகத்தை கொடுப்பார். ஏன்னா ரெண்டு ஒம்போதின் அதிபதி திடீர் பணவரவு, வெளிநாடு வெளியூர் பிரயாணம், அதை தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம், கூட்டு தொழிலில் திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பிரம்மாண்டமான ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா மூணாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால எழுத்து பணியில் இருக்கிறவங்க, காகித பணியில் இருக்கிறவங்க, பேப்பர், அதை தவிர வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, அது தவிர வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக், அதை தவிர இது ஆர்ட் டைரக்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும், அது தவிர நடன டான்ஸ் மாஸ்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. கம்ப்யூட்டர் இன்ஜினியர்ஸு, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், அதை தவிர கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸ் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொல்லணும். இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. அந்த சில நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மூணாம் தேதியிலிருந்து மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தை சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் பிரவேசிக்கும் பொழுது சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒரு வேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து அரை டம்ளர் பசும்பால் கொடுத்து அபிஷேகத்தை கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம தேதி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம். இந்த காலகட்டத்தை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதத்தில் உங்களுடைய எல்லா விஷயங்களும் வெற்றிகளை குவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும், லக்ஷ்மி நரசிம்மரை போய் சேவிச்சுட்டு வாங்குவோம். லக்ஷ்மி நரசிம்மரை போய் சேவிச்சுட்டு அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டு வர்றதன் மூலியமாகும் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இந்த மாதத்தில் வரும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் கன்னியா ராசிக்காரர்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி, குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம், திருமண யோகம் உண்டு, தொழிலில் அபரிமிதமான ஏற்றம், படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய காலகட்டம், போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள், புதிய கடன்கள் எல்லாம் அமையக்கூடும், புதிய க பழைய கடன்கள் எல்லாம் கழியக்கூடிய காலகட்டம், எதிராளிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டம், தொழிலில் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு, செலவுகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் உங்களுடைய உடல் நிலையிலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு குரோதி வருஷம் மாசி மாதம் அமையிறது. பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம்.